ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் மியான்மர் அண்ட் தாய்லாந்து போன்ற நாடுல வந்து நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுச்சு. ரிக்டர் அளவில் ஏழு புள்ளி ஏழு பாயிண்ட் அளவுக்கு பெரிய நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுச்சு. இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து இப்பொழுது மூன்று நாட்டில் வந்து தொடர்ந்து நிலநடுக்கம் ஒரே நாளில் நடந்திருக்கு. அது என்னென்ன நாடுனா பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், சைனா. இந்த மூணு நாட்டிலையும் ஒரே நாளில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிறைய நிலநடுக்கங்கள் ஏற்படும்னு பாபா வாங்கர் அப்பயே ப்ரெடிக்ட் பண்ணாங்க. யார் அந்த பாபா வாங்கர்? வாங்க அவங்கள பற்றி பார்க்கலாம். பாபா வாங்கலால ஃபியூச்சரில் என்ன நடக்க போகுதுன்னு அப்படியே ப்ரிடிக்ட் பண்ண முடியுமா? அவங்க ப்ரிடிக்ட் பண்ணதுல பாதி நடந்திருக்கு. அது என்னென்னா, இந்தியாவை சேர்ந்த இந்திரா காந்தி அவர்கள் சுட்டு கொல்லப்படுவாங்கன்னு பாபா வாங்க அப்பயே ப்ரிடிக்ட் பண்ணாங்களாம். இங்கிலாந்து டயனா மரணம், அமெரிக்கால கருப்பினங்கள் பிரதமர் ஆவாங்கனும், ரெட்டை கோபுர தாக்குதலையும் கரெக்டாக சொன்னாங்களாம் இந்த பாபா வாங்கர். மட்டும் இல்லாமல் அவங்களோட மரணத்தையும் கரெக்டாக கணிச்சாங்களாம். மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம உலகத்துக்கு என்ன நடக்குன்னு அவங்க ப்ரிடிக்ட் பண்ணதில் உலகத்தில் பல இடங்களில் நிலநடுக்கங்கள் வரும்னு ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதை நடக்கும்போது நம்ம வீடியோவில் கண்டிப்பாக போடுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.